கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு எபிசோடுக்கான சூப்பரான ட்விஸ்டான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தீபாவும் ரம்யாவும் சின்ன வயசுலேயே நெருங்கிய தோழிங்க அப்படின்னு கொண்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து தீபா வந்து செம பொசசிவாக இருக்காங்க. அவளுக்கு ரம்யாவுக்கு அடிபட்டுச்சுன்னா அவள் கர்ச்சிப்பை வச்சு போட்டு கட்டு போடுற வரைக்குமா நீங்கள் வச்சுருப்பீங்க. தனியாக போய் வந்து போயிட்டு இல்லை வந்து நீங்கள் வந்திருக்கணும். நீங்கள் போகாமல் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் அவள் கட்டு போட்ட அந்த கர்ச்சிப்பை முதல்ல கழட்டி தூக்கி போடுங்க, நான் மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கோவத்தில் வந்து மருந்தை போட்டு விட்றாங்க. போட்டு விட்டுட்டு கையை நறுக்குன்னு கிள்ளோன்னே கார்த்தி வந்து ஏங்க கோவப்படுறீங்க, இனிமேல் வந்து எனக்கு அடிபட்டாலும் வந்து யாரும் உதவி செய்ய வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேங்க, ஆனால் அவங்க கேட்கலங்க அப்படின்னு பேசாமல் இருங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்த்து லைட்டாக சிரிச்சுக்கிட்டு இருக்க கார்த்தி. அடுத்த நாள் காலையில் அபிராமி அம்மா வந்து காய் வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறாங்க. அதான் தனியாக போகாதீங்க, நான் இல்லைம்மா நான் கொஞ்சம் வந்து வாக்கிங் போன மாதிரி இருக்கும், நான் தனியாக நடந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நானும் வரேன் அத்தை, நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் கூட வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வந்துட்டு இருக்கப்ப காய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக ரம்யாவோட கார் வருது. அந்த இடத்துல வந்து ரம்யா அந்த கார் வந்து வேகமாக வந்துட்டுருக்கு. வந்துட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக தண்ணி கீழே வந்து ஒரு பள்ளத்தில் இருக்குது. கரெக்டாக பள்ளத்தில் ஏற்றி தண்ணியை ஏற்றினோடனே தண்ணி பட்டுன்னு வந்து நம்ம அபிராமி அம்மா புடவையில் வந்து பட்டுருது. பட்டோன்னே வந்து தீபா வந்து கோவத்தில் கத்துறாங்க, வண்டியை நிறுத்துறி அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் நிப்பாட்டலை. வண்டி வந்து நிப்பாட்டாமல் போனோடனே தீபாவுக்கு வந்து என்ன தைரியம் தான் எங்கள் அத்தை மேலே வந்து சேறு அடிச்சுட்டு போவீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு கையில் ஒரு கல்லை எடுக்கிறாங்க. கல்லை எடுத்து கரெக்டாக வண்டியில் பட்டுன்னு கண்ணாடியில் போட்டு விட்றாங்க. போட்டோன்னே வந்து ரம்யா வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. யார் இது இந்த ஒன்று கீழே இறங்குறாங்க. இறங்கி செம்ம கோவத்தில் வராங்க ரம்யா. கோவத்தில் வந்தோடனே தீபாவை பார்த்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்கலான்ட்டு வராங்க. ஆனால் வந்து பார்த்த அடுத்த செகண்டே ரம்யா வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிடுறாங்க, கோவம் தெரிஞ்சு. ஆனால் இங்கே இந்த பக்கம் உள்ள தீபா வந்து செம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, காரில் போனால் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா, நான் ஏன் மனுஷன் கீழே எல்லாம் நடந்து போகக்கூடாதா, பாருங்கள் என் அத்தை மேலே இவ்வளோ சாரி வந்து பூரா வந்து சேராகி போச்சு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பார்த்து கவனமாக ஓட்டணும் இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ தீபா தானே அப்படின்னு சொன்னேன்னா, ஆமாம் காஞ்சிபுரத்தில் அங்கே பாட்டு பாடுவேன் அந்த தீபா தானே அப்படின்னோன்னா, ஆமாம் அது எப்படி உனக்கு தெரியும், ஏன் உனக்கு தெரியலையா, நான் தான் அம்மு, பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அடிக்கடி உன் கூட வந்து ஊரில் வந்து பாடுவாங்க நான் கேட்பேன், என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னோடனே, ஓ அந்த அம்முவா நீ, எனக்கு அடையாளமே தெரில அப்படின்னோடனே ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னே வந்து அடுத்தது வந்து இவங்க தான் என் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா வணக்கம் அப்படின்னோடனே, ஏன் நடந்து போயிட்டுருக்க அப்படின்னோடனே, இல்லை கொஞ்சமாக நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிக்கிறாங்க.